மனசு முடங்கும் போது என்ன ஆகுதுன்னா யூரிக் ஆசிட் ஃபார்ம் ஆகுது.
ம்.
அப்போ ஒவ்வொரு மூட்டுகள்லையும் போயிட்டு அந்த யூரிக் ஆசிட் வந்து படிய ஆரம்பிச்சிருது.
ம்.
அது குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கும் விரல்கள், கை விரல்களாக இருக்கட்டும், கால் விரல்களாக இருக்கட்டும், வளைய ஆரம்பிக்கும்.
ம்.
ஒரு குறிப்பிட்ட திசையை நோக்கி அது போக ஆரம்பிக்கும். அப்போ அந்த மாதிரி வந்து கை கால் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு மாறும்போது ஒரு மூட்டு ரெண்டு மூட்டில் வலிச்சாக்கா அதை வந்து கவனம் இது சாதாரணமாக எடுத்துக்கலாம். ரெண்டு மூட்டுக்கு மேலே வலிக்குது அப்படின்னாக்கா திப்பிலி இருக்குது, கிராம்பு இருக்குது, ஏலக்காய் இருக்குது,
ம்.
இதெல்லாம் சேர்த்து வச்சுட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணியில் வந்துட்டு ஒரு 4-4 பீஸ் அளவுக்கு எடுத்துட்டு.
ம். யோகம் விலாகர்ஸ் பார்த்துருக்கோம் எல்லாருக்கும் இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நான் திண்டுக்கல் மாவட்டம் குட்டத்துப்பட்டியில் தான் இருக்கேன். நம்ம கூட Antony சார் இருக்கார். இன்றைக்கி என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா முடக்குவாதத்தை பற்றி தான். ஸோ அந்த முடக்குவாதம் எப்படி வருது, அப்படியே வந்துட்டால் அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்ற விஷயங்களை பற்றி நம்ம சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சு போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யோகம் விலாகர்ஸ் யூடியூப் சேனலை Subscribe பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களை வந்து சேரும். வாங்க சார்கிட்ட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், இந்த முடக்குவாதத்தினால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இப்போ நீங்களும் அது வந்து முடக்குவாதத்துக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கீங்க, கொடுத்து ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம்.
இருந்தாலும் திரும்ப திரும்ப மக்கள் நிறைய பேர் வந்து இந்த முடக்குவாதம் பதிவு தான் நிறைய பேர் யூஸ் ஆகுது. ஸோ எப்படியாவது நம்ம வந்து ஏதாவது ஒரு வழியில் வந்து அதை குணப்படுத்திட முடியாதா அப்படின்ற மாதிரி ரொம்ப ஏக்கத்தோடு இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் திரும்ப திரும்ப இந்த கேள்வி. சொல்லுங்கள் சார், இந்த முடக்குவாதம்னா என்ன, அது எப்படி வருது?
இந்த முடக்குவாதம் அப்படிங்கிறது வந்து மனசு முதல்ல முடங்குது.
ம்.
அந்த மனசு ஏன் முடங்குது அப்படின்னாக்கும் வந்துட்டு மற்றவங்களுடைய கவலையை, மற்றவங்களுடைய துன்பம், மற்றவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, இப்போ குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, மகனுக்கோ மகளுக்கோ அல்லது கணவனாக இருந்தால் மனைவிக்கோ அல்லது மனைவியாக இருந்தால் கணவனுக்கோ, அந்த மாதிரி வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இல்லைன்னா அவங்க கூட பிறந்தவங்களுடைய குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, அந்த பிரச்சனைகளை வந்து அவங்க சரி செஞ்சுக்காதனால அதனால இவங்க மன உளைச்சலுக்கு ஆளாகி
ம். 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 ம்.
இப்போ இப்படி இருக்காங்களே. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கும் ஒருத்தர் வந்து கல்யாண வயசு நெருங்கியும் கூட வந்து கல்யாணம் ஆகாமல் இருக்கும்.
ம்.
அப்போ அந்த அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ யார் வந்து அந்த அட்டாச்சாக அந்த பொண்ணு கூடயோ பையனோடையோ வந்து இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு அதிகமான கவலையாகுது.
ம். ம்.
அவங்க சைடு முயற்சியெல்லாம் எடுப்பாங்க. சில நேரத்தில் வந்து அந்த பசங்க வந்துட்டு இப்போ என்ன அவசரம் அப்படி இப்படி ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
இந்த மாதிரி ஒரு நிறைய காரணங்கள் இருக்குது.
ம்.
மித்தவங்க வந்துட்டு ஏதாவது ஒரு விதத்தில் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் வந்துட்டு அவங்களுக்கு மனசை வந்து முடக்குது.
ம். ம்.
அந்த மனசு முடங்கும் போது என்ன ஆகுதுன்னா யூரிக் ஆசிட் ஃபார்ம் ஆகுது.
ம்.
அப்போ ஒவ்வொரு மூட்டுகள்லையும் போயிட்டு அந்த யூரிக் ஆசிட் வந்து படிய ஆரம்பிச்சிருது.
ம்.
அது குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு தோள்பட்டை வழக்கமாக வந்து இந்த தோள்பட்டையில் ஆரம்பிக்கும். அதுக்கடுத்து முழங்கை மூட்டில் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் மணிக்கட்டு, அதுக்கப்புறம் விரல்கள்.
ம்.
அதே போல் வந்துட்டு கீழே பாதத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் முதல்ல வந்து முழங்கால் மூட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லா எலும்புலையும் கணுக்கால், மித்த விரல்கள் எல்லாம் இப்படி போயிட்டுருக்கும்.
ம்.
இதை தொடக்கத்திலேயே பார்த்து ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல எலும்பில் வலிக்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாலே அது முடக்குவாதம் தான் அப்படிங்கிறத வந்துட்டு புரிஞ்சுக்கணும்.
ம். ம். ம்.
இப்போ இது வந்து ஆங்கிலத்தை வந்து ரொமட்டைடு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம்.
ஆ. ம்.
இப்போ இந்த மாதிரி வந்துட்டு நாம் வந்து முதல்ல உணர ஆரம்பிச்சிருந்தோம். இப்போ அதையும் தாண்டி சிலருக்கு பார்த்தீங்கன்னா மூட்டுகளில் வீக்கம் வர ஆரம்பிக்கும்.
ம். ம்.
லேசான நீர் கோர்த்துருக்கிறதோட மூட்டை வீக்கம் வர ஆரம்பிக்கும். இப்போ இதையும் வந்துட்டு சிலர் கவனிச்சுக்க மாட்டாங்க. அது ஏதோ வலிக்குது ஏதோ வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம்.
ஆனால் அவங்க படக்கூடிய கவலையை மட்டும் தொடர்ந்து பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க விரல்கள், கை விரல்களாக இருக்கட்டும் கால் விரல்களாக இருக்கட்டும் வளைய ஆரம்பிக்கும்.
ம்.
ஒரு குறிப்பிட்ட திசையை நோக்கி அது போக ஆரம்பிக்கும். அப்போ அந்த மாதிரி வந்து கை கால் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு மாறும்போது வளையும் போது சரி அது வந்து உச்சத்தை நோக்கி போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு உணர ஆரம்பிக்கணும்.
ம். ம்.
ஒரு சிலர் கடைசி கட்டத்தில் போய் டெஸ்ட் எடுத்தேன், உங்களுக்கு வந்து இந்த ஆரிய ஃபேக்டர் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் வர்றோன்ட்டு.
ம்.
இப்போ நம்ம கூட வந்துட்டு ஒருத்தவங்க வந்து அயல் நாட்டில் மலேசியாவிலேருந்து வந்திருந்தாங்க.
ஓகே.
அந்த அம்மா கூட பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல அவங்களுக்கு என்ன நடந்துச்சு என்னன்னு முதல்ல வந்து தெரியலை.
ம்.
அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் செக்கப் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி ஆரிய ஃபேக்டர் இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கேயே மருத்துவம் பார்த்துருக்காங்க.
ம்.
அங்கே பார்த்த மருத்துவம் வந்துட்டு அவங்களுக்கு வந்து முழுமையான ஒரு நிறைவு தரல. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க வந்து இங்கே கேள்விப்பட்டு நம்மளை கேள்விப்பட்டு வந்திருந்தாங்க.
ம்.
அப்புறம் இங்கே வந்துட்டு அதான் நம்ம வந்து வழக்கமாக வந்து இந்த முடக்குவாதம் அப்படின்னாக்க 10 நாள்லேருந்து 20 நாள் வரைக்கும் மருத்துவம் பார்த்து கொடுப்போம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் உள் மருந்தாக வந்துட்டு அவங்க ஒரு 3 மாதம் வரைக்கும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இவங்க வந்துட்டு ஒரு 10 நாள் தான் அவங்க இருந்தாங்க. ஏன்னா அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழல், அவங்களுக்கு இருக்கக்கூடிய வேலைகள், அதன் காரணமாக வந்துட்டு நான் ஒரு 10 நாள் மட்டும் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நான் திரும்ப வந்து தேவைப்படும் போது வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
இப்போ அவங்க வந்து ஒரு 5வது நாளே அந்த கையெல்லாம் வந்து விரல்கள்லாம் வந்து உறைஞ்சிருந்துச்சு.
ம்.
மடக்க முடியாது, விரிக்க முடியாது, பாத்திரங்கள் தேய்க்க முடியாது, தன்னுடைய துணியை தானே துவைக்க முடியாது.
ஓகே. ம்.
ட்ரெஸ் கழட்டுறது விட கஷ்டம் அப்படின்னு அவங்களே வந்து அந்த அவங்க வந்து நமக்கு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க.
ம் ம்.
அந்த ஃபீட்பேக்கில் வந்து சொல்லியிருப்பாங்க.
Okay okay.
இப்போ அந்த 5வது நாளே வந்து அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா எனக்கு வந்து 40% வந்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பதிவில் வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க.
அருமை அருமை. ம்
அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கும் அந்த 5வது நாள்லேருந்து அந்த 10வது நாள் வரைக்குமே வந்துட்டு அதை விட இன்னும் கொஞ்சம் கூடுதலாக முன்னேற்றம் வந்து வந்துருந்துச்சு.
ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் எனக்கு வந்து 40% நான் நல்லா இருக்கேன். இன்னும் இந்த மருந்துகள்லாம் சாப்பிடும்போது நான் நல்லா இருப்பேன். இன்னும் அவங்க தான் இன்னும் ஒரு 5 நாளோ 10 நாளோ இருந்தால் நல்லதுன்னு சொன்னாங்க. அதை நான் வந்து வந்து திரும்ப மருத்துவம் எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ஃபீட்பேக் கொடுத்துருங்க. ஓகே.
இப்போ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்க எப்படி வந்துச்சு அப்படின்னே தெரியாமல் வந்து ரொம்ப காலத்துக்கு வந்து அதை விட்டுறாங்க.
ம்.
விட்டுட்டதுக்கப்புறம் வந்து திரும்பவும் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு பாதிப்புக்கு உள்ளாகி ரொம்ப முத்துனதுக்கப்புறம் அப்புறமேட்டுக்கு வருவாங்க. அப்படிங்கும்போது அதை கொஞ்சம் கஷ்டப்பட்டு வந்து அதை மீட்டெடுத்துற மாதிரி இருக்கும். அப்போ தொடக்கத்திலே வந்து அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா ஒரு மூட்டு 2 மூட்டில் வலிச்சாக்கா அதை வந்து கவனம் இது சாதாரணமாக எடுத்துக்கலாம்.
எத்தனை நாள்? ம்
2 மூட்டுக்கு மேலே வலிக்குது அப்படின்னாக்கா அது இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி உணர்ந்து அப்புறம் அதுக்குரிய மருத்துவத்தை எடுக்கணும்.
ம்
இப்போ வந்துட்டு வழக்கமாக வந்து உங்களுக்கு வந்து இப்போ திப்பிலி இருக்குது, கிராம்பு இருக்குது, ஏலக்காய் இருக்குது,
ம்
இதெல்லாம் சேர்த்து வச்சுட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணியில் வந்துட்டு ஒரு 4-4 பீஸ் அளவுக்கு எடுத்துகிட்டு அதை வந்து வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சுட்டு அதை அப்புறம் இதை இறக்குனதுக்கப்புறம் வந்துட்டு எலுமிச்சம்பழ சாறு ஒரு கால் எலுமிச்சம்பழத்தினுடைய சாறு அளவுக்கு வந்து விட்டுட்டு அதை வந்து காலை மாலை தொடர்ந்து வந்து குடிச்சிட்டு வரும்போது இதனுடைய தாக்கம் வந்துட்டு கொஞ்சம் குறையும்.
ம் ம். குறையும்.
இது தொடக்க நிலையில் இருக்கவங்களுக்கு வந்து இது ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும்.
ம் ம்
இப்போ வந்து இப்போது கவனித்து ஒரு மாதம் தான் ஆகுது, 2 மாதம் தான் ஆகுது, அந்த மாதிரி இருந்து இருக்கும்போது வந்துட்டு இதை பண்ணிவிட்டு மனநிலையில் மாற்றத்தை கொண்டு வந்துக்கணும். சரி தேவையில்லை அப்படின்ட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து பண்ணிடலாம்.
ம் ம். Super sir. அதாவது முடக்குவாதம் வரத்துக்கான காரணம் மற்றவர்களுடைய பிரச்சனைகளை நம்ம மனசில் எடுத்து போட்டு சுமந்துட்டு இருக்கிறனால நம்ம முடக்குவாதம் வரத்துக்கான ஒரு சான்சஸ் இருக்குது அப்படின்றீங்க.
ஆமாங்க சார்.
ஓகே ஓகே, நிச்சயமாக தான். ஏன்னா மற்றவங்களை நினச்சி நம்ம கவலைப்பட்டுட்டு இருந்தாவே நமக்கு நோய் சீக்கிரமாக வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு நோய் உருவாகிறதுக்கு காரணமே அந்த மன அழுத்தங்கள் தான். ஸோ தயவு செஞ்சு மற்றவங்க பிரச்சனையை வந்துட்டு மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க. நீங்கள் எப்பயுமே ஆரோக்கியமாக இருங்க. நடக்கிறதெல்லாம் நல்லதுக்கே. ஸோ நல்லதாகவே நடக்கும். எல்லோரும் நல்லா இருக்கணும். ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சார்கிட்ட ஏதாவது நீங்கள் பேசணும்னா கீழே டிஸ்பிளே நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். நன்றி.